ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுது எப்பொழுது என்றென்று இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னி நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்றும் எல்லா ஆன்மாக்களையும் சிறப்பாக உமது இரக்கம் யாருக்கு தேவை அவர்களை வான் வீட்டில் கொட்டி சேர்த்தருளும்.
இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னியும், நரகத்திலிருந்து எங்களை காப்பாற்றும், எல்லா ஆன்மாக்களையும் சிறப்பாக உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களை வான்வீட்டில் கொண்டு சேர்த்தருளும்.
பரிசுத்தாவி தேவமாதாவின் பேரில் அப்போஸ்தலர் பேரிலும் இறங்கி வந்ததை தியானிப்போமாக. விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் வேண்டிக் கொள்ளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின்
பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
ஆமென்.
ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னிய நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்றும் எல்லா ஆன்மாக்களையும் சிறப்பாக உமது இரக்கம் யாருக்கு தேவை அவர்களை வான் வீட்டில் கொண்டு சேர்த்திரளும். தேவமதா தமது ஆத்ம சரீரத்தோடு பரலோகத்துக்கு ஆரோகணமானதை தியானிப்போமாக.
தூயதென போற்றப் பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னி இருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இற
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர்.
இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர்.
நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமென். இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இற
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறை கொள்ளும். ஆமென்.
நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமென். உலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்காக எப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகள் இருக்கிற எங்கள் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
தந்தை குமாரச்சிஷ்ட மோட்சவாசிகளே, நாங்கள் எத்தனை நீச பாவிகளாயிருந்தாலும் நாங்கள் வேண்டிக் கொண்ட இந்த ஐம்பத்து மூன்று மணி ஜபத்தை எங்கள் தோத்திரங்களோடு பரிகாரமாகவும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று தாயே உங்களை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆமென். கிருபையாபத்துக்கு மாதாவா இருக்கிற எங்கள் ராக்கினியை வாழ்க.
எங்கள்
எங்கள் ஜீவியமே, எங்கள் தஞ்சமே, எங்கள் மதுரமே வாழ்க.
பரதேசிகளாக இருக்கிற
பரதேசிகளாயிருக்கிற நாங்கள் ஏவையின் மக்களுமே பார்த்து கூப்பிடுகிறோம்.
இந்த கண்ணீர் கணவாயிலே
இந்த கண்ணீர் கணவாயிலே நின்று பிரலாபித்தழுது உம்மை நோக்கி பெருமூச்சு விடுகிறோம்.
ஆதலால் எங்களுக்காக
ஆதலால் எங்களுக்காக வேண்டி மன்றாடுகிற தாயே, உம்முடைய தயாளம் உள்ளதற்கு கண்களை எங்கள் பேரில் திருப்பி அருளும். இதன்றே நாங்கள் இந்த பிரதேசம் கடந்த பிற்பாடு உம்முடைய திருவயிற்றின் கனியாய் இயேசு கிறிஸ்துநாதருடைய பிரத்யட்சமான தரிசனத்தை எங்களுக்கு தந்தருளும்.
இதன்றே நாங்கள் பிரத்யட்சமான
கிருபாகரியே, தயாபரியே, பேரின்பரசமுள்ள கன்னி மாமரியாயே, இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி உள்ளவர்களின் தூய அன்னையே, எங்களுக்காக மன்றாட விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர்
குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாயே இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
புனித மரியாயே, இறைவனுடைய புனித மாதாவே, கன்னியர்களில் உத்தம புனித கன்னிகையே, கிறிஸ்துவினுடைய மாதாவே, தேவவர பிரசாதத்தின் மாதாவே, மகா பரிசுத்த மாதாவே, அத்தியந்த விரத்தியாயிருக்கிற மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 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 எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கன்னி தூய்மை கெடாத மாதாவே, மகா அன்புக்கு பாத்திரமாயிருக்கிற மாதாவே, ஆச்சரியத்துக்குரிய மாதாவே, நல்லாலோசனை மாதாவே, சிருஷ்டிகருடைய மாதாவே, இரட்சகர் மகா புத்தியுடைத்தான கன்னிகையே, மகா வணக்கத்துக்குரிய கன்னிகையே, பிரகாசமாய் ஸ்துதிக்கப்பட யோக்கியமாயிருக்கிற கன்னிகையே, சக்தியுடையவளாயிருக்கிற கன்னிகையே, தயையுள்ள கன்னிகையே, விசுவாசியாயிருக்கிற கன்னிகையே, தர்மத்தினுடைய கண்ணாடியே, ஞானத்துக்கு இருப்பிடமே, எங்கள் மகிழ்ச்சியின் காரணமே, ஞான பாத்திரமே, மைமைக்குரிய பாத்திரமே, அத்தியந்த பக்தியுடைத்தான பாத்திரமே, மறை தாவீது ராஜாவுடைய உப்பரிகையே, தந்தமயமாயிருக்கிற உப்பரிகையே, சொர்ணமயமாயிருக்கிற ஆலயமே, வாக்குத்தத்தத்தின் பெட்டியே, பரலோகத்தினுடைய வாசலே, விடியற் காலத்தின் நட்சத்திரமே, வியாதிக்காரருக்கு ஆரோக்கியமே, பாவிகளுக்கு அடைக்கலமே, கஸ்திப்படுகிறவர்களுக்கு தேற்றரவே, கிறிஸ்தவர்களுடைய சகாயமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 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 வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக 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 வேண்டிக் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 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 எங்களுக்காக வேண்டிக்
பிதா பிதாக்களுடைய ராக்கினியே, இறைவாக்கினர்களுடைய ராக்கினியே, அப்போஸ்தலர்களுடைய ராக்கினியே, மறை சாட்சிகளுடைய ராக்கினியே, கன்னியர்களுடைய ராக்கினியே, அனைத்து புனிதர்களுடைய ராக்கினியே, ஜென்ம பாவமின்றி உற்பவித்த ராக்கினியே, திருச்செபமாலையின் ராக்கினியே, சமாதானத்தின் ராக்கினியே, உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசனுடைய திவ்ய செம்மறி பிரபையாகி இயேசுவே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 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 எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.